என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த ஞாயிற்றுக்கிழமையில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கிறேன். ஒரு இயற்கை சூழ்நிலையிலேருந்து உங்களை சந்திக்கிறேன். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான விஷயத்தை பேசணும். நம்மளுடைய ஒரு சாய் சகோதரர், அவர் சாய் சகோதரரில் இப்போ தான் அவர் பாபாவை கும்பிட ஆரம்பிச்சிருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் எனக்கு ஃபோன் பண்ணார். என்னுடைய வீடியோ தொடர்ந்து பார்த்துருக்கிறாரு. அவருக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கு. ஃபோன் பண்ணி என்னை கேட்ட ஒரு சந்தேகம். இந்த மாதிரி சந்தேகம் உங்களுக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். சாய்ராம், நான் வள்ளலாரை கும்பிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏ அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் வள்ளலாரை கும்பிட்டு இருக்கிறேன். இப்போ சமீப காலத்தில் நான் நிறைய யூடியூப் சேனல், உங்கள் சேனலில் நிறையா பார்க்கும்போது பாபாவையும் கும்பிடணுன்னு தோணுது எனக்கு. பாபாவை கும்பிட்டு இப்போ நான் வாங்கி வச்சுட்டு கும்பிட்டுன்னு இருக்கிறேன். அவர் வீட்லேயும் கும்பிட்றாரா பாபாவை, வள்ளலாரையும் கும்பிட்றேன். இப்படி நான் ரெண்டு பேரையும் கும்பிட்றது சரியா அப்படின்னு என்னை கேட்டார். இது தப்பு இல்லையா, த சரியான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் உங்ககிட்ட கேட்டால் அதுக்கு ஒரு தெளிவான பதில் கிடைக்கும்னு ஒரு சின்ன சந்தேகத்தை கேட்டார். அவருக்கு நான் சொன்ன பதில் என்ன பார்க்கலாம். அவருக்கு நான் சொன்ன ஒரே பதில், டாக்டர் படிக்கணும். இவர் உங்கள் பையன் டா அவர் கல்யாணம் ஆகிட்டு உங்கள் பையன் டாக் டாக்டர் படிக்கணும்னா என்ன குரூப் எடுக்கணும்? அவர் சொன்ன சயின்ஸ் குரூப் எடுக்கணும். சயின்ஸ் குரூப் எடுத்து சயின்ஸில் நிறைய மதிப்பெண் எடுத்தால் தான் நாம் போய் அதில் டாக்டருக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் பையன் சிஏ பண்ணுறதுக்கு என்ன படிக்கணும்? மேக்ஸ் சம்மந்தப்பட்டது நிறைய படிக்கணும். ஏன்னா சிஏனா அக்கௌண்ட்ஸ் அதெல்லாம் வரும், அதெல்லாம் மேக்ஸ் சம்மந்தப்பட்டதை படிக்கணும். உங்கள் பையன் டாக்டர் படிக்கிறாரு, டாக்டருக்கு முயற்சி பண்ணுறாரு. நீங்கள் எந்த குருக்கிட்ட, எந்த ஆசிரியர்கிட்ட போய் அவரை டியூஷன் சேர்த்து வைப்பீங்க? இல்லை எந்த ஆசிரியர்கிட்ட அவனை ஒரு படிக்கிறதுக்கு அனுப்புவீங்க? சயின்ஸ் சம்மந்தப்பட்ட ஆசிரியர்கிட்ட தான் நான் அனுப்புவேன்னாரு. சிஏ படிக்கணும்னு ஆசைப்பட்டாருன்னா எந்த ஆசிரியர்கிட்ட நீங்கள் அனுப்புவீங்க? மேக்ஸு, அக்கௌண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்கிற டா அந்த ஆசிரியர்கிட்ட தான் அனுப்புவேன். காரணம் என்னென்னா, ஒருத்தர் டாக்டர் படிக்கணும்னா சயின்ஸ் கண்டிப்பாக தெரியணும். சயின்ஸ் சம்மந்தப்பட்ட ஆசிரியர்கிட்ட ஏன் சேர்க்குறேன்னா, அவர் நமக்கு சில வழிமுறைகள், அவருக்கு தெரிஞ்ச வழிமுறைகள்லாம் நமக்கு சொல்லி கொடுத்து டாக்டர் ஆக்கிறதுக்கான வழியை நமக்கு காட்டுவார். சிஏ படிக்கணும்னா மேக்ஸ் சம்மந்தப்பட்ட ஆசிரியர்கிட்ட போய் நம்ம விட்டுட்டு அவர் அந்த மாணவனை எவ்வாறு சிஏ படிக்கணும், அதுக்கான வழிமுறைகள் என்ன, என்னென்ன படிக்கணும்னு சொல்லி அவர் ஒரு வழிமுறையை வச்சுருப்பார். இது இவரும் குரு தான், அவரும் குரு தான், இவரும் ஆசிரியர் தான், அவரும் ஆசிரியர் தான். ஆனால் வெவ்வேறு வழி. இவர் டாக்டர், இவர் தன்னுடைய வழிமுறைகளில் டாக்டர் ஆகிறதுக்கான வழிமுறைகள் அவர் போனார். இந்த ஆசிரியர் இவர் படித்தது சிஏ படித்தது சம்மந்தமாக படித்ததுனால இவர் சிஏ ஆகிறதுக்கான ஒரு சில வழிமுறைகளை வச்சுருக்கிறார். ரெண்டு பேருமே நம்ம குருக்கள் தான் வச்சோம், ரெண்டு பேரும் ஆசிரியர்கள் தான். ஆனால் நமக்கு எது தேவை என்பதை நாம தான் முடிவு செய்யணும். நான் டாக்டர் படிக்கணும்னா சயின்ஸ் டீச்சர்கிட்ட தான் நான் போய் படிக்கணும். நான் சிஏ படிக்கணும்னா நான் மேக்ஸ் தெரிஞ்ச ஆசிரியர்கிட்ட தான் போய் படிக்கணும். இல்லை நான் ரெண்டு பேர்கிட்ட படிப்பேன்னு சொன்னால் நாம் எங்கேயுமே போய் சேர முடியாது, எதுலேயுமே நம்மளால் அச்சீவ் பண்ணவே முடியாது. இதை தான் அவருக்கு சொன்னேன். வள்ளலார் வழி தனி, நம்மளுடைய சத்குருவோட வழி தனி. வள்ளலார் புலால் உண்பதை அறவே வெறுத்தார். உண்மையிலே நான்வெஜ்ஜே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவார் அவர். ஆனால் சத்குரு அப்படி சொல்லலை. வள்ளலார் சில வழிமுறைகள், கடவுளை கும்பிட்றதுக்கு சில வழிமுறைகளை வச்சிருக்கிறார். சில பூஜை முறைகளும் இருக்குது. வள்ளலார் அன்னதானமும் போட்டார். நம்மளுடைய சத்குருவும் சில வழிமுறைகள் இல்லை, நீ என்னை எப்படி வேணாலும் கும்பிடுன்னாரு. நீ கறி சாப்பிட்டு கூட வந்து கும்பிடு, குளிக்காம கூட வந்து கும்பிடு, உனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை, மனசு தூய்மையாக இருந்தால் போதும்னாரு. வள்ளலாருக்கு சில வழிமுறைகள், அவரும் இறைவனை பார்ப்பதற்கு கொண்டு செல்வதற்கான ஒரு வழியை தான் கண்டுபிடிச்சார். ஏன்னா வள்ளலாரும் மிகப்பெரிய குரு, பாபாவும் மிகப்பெரிய குரு. ஆனாலும் ரெண்டு பேரையும் ஒரே தட்டில் வச்சு நம்ம கும்பிடக்கூடாது. அதுதான் பெரிய விஷயமே. அவருக்கு சொன்னேன், இது வரைக்கும் நீங்கள் வள்ளலாரே கும்பிட்டீங்களா, வள்ளலையே கும்பிடுங்க. ஏன்னா அவரே மிகப்பெரிய குரு. அவர் இந்த உலகத்துக்கு செய்யாதது எதுவுமே இல்லை. நீங்கள் முத முதல்ல ஒரு குருவை தேர்ந்தெடுத்துட்டீங்க. இப்போ மனசை மாற்றி நான் டாக்டர் படிச்சுனே இருந்தேன், எனக்கு டாக்டர் பிடிக்கல, அதனால் நான் இன்ஜினியருக்கு வந்துட போகிறேன், இன்ஜினியர் படிக்கல சிஏக்கு போகிறேன்னா உங்களுடைய படிப்பு வீணாயிடும். இத்தனை வருஷம் படித்த படிப்பே வீணாயிடும். அதே போல தான் குருவை பார்ப்பதற்காக நீங்கள் வள்ளலாரை கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக கும்பிட்டு இருக்கிறீங்க. அவர் பாதையிலே போங்க, உங்களுக்கு இறைவனை காட்டுவார், உண்மையிலே காட்டுவார் இறைவன். இப்போ ஏதோ யூடியூப்பில் பார்த்துட்டு மாறி இதை போய் கும்பிட்றன்றது வேண்டாம். நீங்கள் வள்ளலார் மிகப்பெரிய தெய்வம், அவரையே கும்பிடுங்க, அவரையே அந்த குருவே கையில் பிடிச்சிங்க, அவர் வழியே நடங்க, ரொம்ப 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 நல்லது. இல்லையா பாபாவை கும்பிடுங்க, இவர் வழியில் வந்துடணும். நான் அந்த ப காலில் இருப்பேன், இந்த காலில் இருப்பேன், எனக்கு எல்லாம் ஒரே குரு அப்படின்னு நினைக்கிறது நம்மளை நாமே ஏமாற்றிக்கிறது. உண்மையிலே நம்மளை நாமே ஏமாற்றிக்கிற விஷயந்தான் அது. ஒரு விஷயத்தை நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், பெரிய பெரிய அந்த காலத்தில் நாயன்மார்கள், சிவாச்சாரியார் பாருங்களேன், சிவனை கும்பிடுவாங்க, பெருமாளை கும்பிட மாட்டாங்க. நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க சிவன் தான் எல்லாத்துக்கும், எனக்கு எனக்கு எதிலும் சிவம் எங்கும் சிவம். பெருமாளை கும்பிட்றவங்க சிவனை கும்பிட மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். எங்கும் பெருமாள் எல்லாமே எனக்கு, அதாவது தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான், நான் பார்க்கும் எல்லா இடத்துலையும் பெருமாள் தான் இருப்பார், விஷ்ணு தான் இருப்பார். அப்படி நாம் ஒரு தெய்வத்தை ஏற்றுக்கொண்டால் அந்த தெய்வத்தை முழுமையாக முதல்ல நம்பணும். முழுமையாக நம்பிக்கை வந்தால் இந்த ஊசலாட்டம் வந்திருக்காது அவருக்கு. வள்ளலார் அவர் கும்பிடும் போது சில பிரச்சனைகள் வந்திருக்கும். உடனே ஐயோ பாபாவை கும்பிட்டா நமக்கு நல்லது நடக்குமோன்னு ஒரு ஊசலாட்டம் வந்தது இல்லை. இந்த ஊசலாட்டம் எங்கே போய் நிற்கனா, இப்போ பாபாவை கும்பிடுவார், பாபாவை கும்பிட்டுங்கன்னே இருக்கும்போது சில ஊசலாட்டம் வந்தோன்னே வேற ஏதாவது சத்குரு கனகப்பட்டியை போகிறேன்னு போவார், அது இல்லைன்னா ராகவேந்திரா போகிறேன்னு. இப்படி கடைசி வரைக்கும் இவர் குருவை தேடி தேடி வாழ்க்கையை இழந்துருவோம். வாழ்க்கையை நம்ம கண்டிப்பாக இழந்துருவோம். குருவை தர்றதுக்கே நம்ம வாழ்க்கை இழந்து அப்புறம் கடவுளை எங்கே போய் பார்க்க முடியும்? கண்டிப்பாக பார்க்க முடியாது. முதல்ல நாம் தேர்ந்தெடுக்கிற குரு நமக்கு நம்முடைய சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல்.
எனக்கு இந்த குருவை கும்பிட்டா எந்த பிரச்சனையும் இல்லை, என் வழிமுறைக்கெல்லாம் வராரு, நான் எப்படி வேணாலும் கும்பிடலாம், இல்லை அப்பா எனக்கு இந்த வழிகளை காமிச்சிருக்கிறாருன்னா கண்டிப்பாக ஒரு குருவை தேர்ந்தெடுத்துங்க. நான் தேர்ந்தெடுத்தது சத்குரு பாபா தான் நான் தேர்ந்தெடுத்தேன். அதெல்லாம் நான் சொல்கிற வழி என் கூடயே வாங்கன்னு யாரையும் வற்புறுத்தவும் கூடாது, அது தவறு. உங்களுக்கு உங்கள் சூழ்நிலையில் எந்த குரு ஓகேவே அந்த குருவே முழுமையாக நம்புங்க, நூறு சதவீதம் நம்புங்க. அந்த குருவும் கைவிட மாட்டாரா. வள்ளலார் காட்டிய வழி பெரிய வழி, நம்ம சத்குரு காட்டிய வழி பெரிய வழி. இப்படி போட்டு மனசை குழப்பிக் கொள்ளக்கூடாது. நீங்கள் கூட அப்படி ஒரு குழப்பத்தில் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அந்த குழப்பத்துலேருந்து வெளியே வந்துடுங்க. பாபாவை தான் கும்பிடணும் நான் எப்பயுமே யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு என்ன குரு பிடிக்குதோ அந்த குருவை கும்பிடுங்க, முழுமையாக கும்பிடுங்க. வீட்டில் நாலு குரு வச்சுக்கின்னு, வள்ளலார் பக்கம், ராகவேந்திரா ஒரு பக்கம், அப்புறமா ச பாபா ஒரு பக்கம், இப்படி நமக்கு <clears throat> என்னென்ன குரு தெரியுதோ எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சுட்டு எல்லாத்தையும் கும்பிட்டுட்டு கடைசியில் எனக்கு ஒன்றுமே நடக்கலைன்னுவாங்க. உண்மையாக ஒன்றுமே நடக்காது. எந்த குருவும் நம்மளை காப்பாற்ற மாட்டாங்க. ஏன்னா குருவுக்குன்னு சில வழிகள் இருக்குது. அந்த குரு வழியாக தான் நம்ம போய் ஆகணும். அப்படி கும்பிட்டாதான் நமக்கு குரு இறைவன் இருக்கிற இடத்த காட்டுவாங்க, இறைவன் கூட நம்மளை அழைச்சி செல்வாங்க. இதுதான் நான் அவருக்கு சொன்னேன். இப்படி உங்களுக்கு ஏதாவது ஒரு மனக்குழப்பம் இருந்ததுன்னா தயவுசெய்து இந்த மனக்குழப்பத்துலேருந்து தெளிவாக வந்துடுங்க. திருவண்ணாமலைக்கு போனீங்கன்னு வச்சுங்களேன், ஃபுல்லாக சிவன், ஃபுல்லாகவே சிவன். ஏன் அங்கே போகும்போது ஒரே நம்மளுடைய நோக்கம் சிவன் நோக்கியே இருக்கும். அதை அந்த லிங்கம் சுற்றி வர ஃபுல்லாகவே லிங்கம். நான் அங்கே போயிட்டு வேறு ஏதாவது தெய்வத்தை கும்பிட முடியுமா? கும்பிடக்கூடாது. வேறு தெய்வத்தை அங்கே கும்பிடக்கூடாது. அதே போல் நான் திருப்பதி போயிட்டு பெருமாளை கும்பிடாம நான் சிவனேன்னு கும்பிடுமா? கும்பிடக்கூடாது. ஏன்னா அங்கே சி பெருமாளுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. நம்மளுடைய நோக்கம் பெருமாளை தரிசனம் பண்ணணும், அவருடைய பூர் பரிபூர்ணமான அருளை வாங்கி கொண்டு வரணும். அதனால தான் அந்த காலத்தில் கட்டின கோயில்லாம் பாருங்களேன், இப்போ கட்டுற கோயிலில் எல்லா தெய்வத்தையும் உள்ளே வச்சுருவாங்க. அந்த காலத்தில் அப்படி இல்லை. பழனிக்கு போனால் முருகர் மட்டும்தான் இருப்பார், திருவண்ணாமலைக்கு போனால் சிவன் மட்டும்தான் இருப்பார். ஏன்னா அதோட மொத்த ஆற்றல் நமக்கு கிடைக்கும். அது மாதிரி தான் ஏதாவது ஒரு குரு உங்களோட வாழ்க்கைக்கு ஏற்றாற்போல், என் வாழ்க்கையில் எளிமையாக கும்பிடணும், <clears throat> இல்லை எனக்கு எந்த ஒரு மந்திரமும் தெரியாது, அப்போ நான் எதுக்கு எனக்கு ஏற்ற குரு போல், எனக்கு படிக்க தெரியாது, என்னால் உணர முடியாது, எனக்கு என் குடும்பத்துக்கு என்னை சுற்றி இருக்கிற சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் எனக்கு ஒரு நல்ல குரு அமையணும்னு சொல்லி வேண்டிக்கங்க. அந்த நல்ல குரு எந்த குருன்ற நீங்கள் முடிவு செஞ்சு அந்த குரு மேலே நூறு சதவீத நம்பிக்கை வச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை மேம்படும், உங்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேறும், கடவுளிட அடைவதற்கு மிகப்பெரிய வழியும் காட்டுவார். இதுதான் உண்மை. அந்த சகோதரருக்கு நான் அதை தான் சொன்னேன். நீங்களும் இப்படி ஒரு தடுமாற்றத்திலிருந்து தடுமாற்றத்திலிருந்து வெளியே வாங்க. கடவுள் குருக்களை முதலில் தேர்ந்தெடுக்க பழகிக்கொள்ளுங்கள். தேர்ந்தெடுத்த குரு மீது நம்பிக்கை வையுங்கள். அந்த நம்பிக்கையோடு உங்களுடைய பயணம் போக போக இறைவனை நீங்கள் சீக்கிரமாக பார்ப்பதற்கு, அவருடைய அருளை பெறுவதற்கு இந்த குரு நமக்கு வழிகாட்டுவார்.
இதுதான் நான் அவருக்கு சொன்னது. உங்களுக்கும் இந்த அறிவுரை தான். இன்றைக்கு இது மாதிரி ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தால் என்னை கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவிகள், சந்தேகம் தீர்ப்பதற்கான வழிகளை சொல்கிறேன். சாய்ராம். ஓம் சாய்ராம்.